ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் தான் உங்கள் வெண்ணிலா பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்கிறேன். அவங்களுக்கு நான் இன்னும் ரிப்ளை பண்ணலை. ஏங்க்கா நீங்கள் ஒரு குழந்தைய எடுத்து வளர்த்த வேண்டியதானேன்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி சொல்ல போகிறேன். ஏன் வளர்த்தலை அப்படின்னா, இப்போ தானே அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கேன். மேலும் மேலும் இன்னும் கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு எனக்கு ஆசை தான், ஒரு குழந்தை எடுத்து வளர்த்தணுன்னு ஆசை தான். குழந்தை பெற்றுக்க முடியாதான்னு ஒரு சில பேர் கேட்டாங்க. அது கண்டிப்பாக முடியாது. முடியும்னு அதாவது இயற்கையாக முடியாது, செயற்கையால் முடியும், இயற்கையாக முடியாது. செயற்கையாக வேணும்னா அதுக்கு பணம் வேணும்ல. இப்போது தாய்லாந்து அந்த மாதிரி இடத்துலலாம் பண்ணுறாங்க குழந்தைகளும். இப்போ நிறையா ஏரியாவில் செயற்கையாக குழந்தை பெற்றுக்கிறாங்க திருநங்கைகள். ஆனால் எனக்கு அப்படி இது ஒன்றும் இதாகலை. கண்டிப்பாக அந்த அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் கடவுள் வந்து திருநங்கைகளுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருந்தால் அவங்கனாலையும் ஒரு நல்ல தாயாக முடியும், நல்ல மனைவியாக முடியும், நல்ல தோழியாக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக் இருக்கிறோம். ஒருத்தர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, அந்த அண்ணன் பேர் மணி, மணின்ற ஒரு அண்ணன் எங்களுக்காக ஒரு கவிதை இது பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஐடி நான் அப்புறமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இவர்களும் மலர்கள் தான், ஆனால் செயற்கை மல மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையாட்டல் இது பண்ணியிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் மன என்னோடய இன்ஸ்டாகிராம்லேயே எனக்கு பிடிச்ச வீடியோலேயே அந்த மணின்ற அண்ணனோட வீடியோ மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்களை பற்றி ஒரு கவிதையாகவும் ஒரு பாட்டாகவும் எழுதியிருந்தார். அது ரொம்ப பிடிக்கும். அடுத்த ஜென்மத்தில் ஒன்று ஒன்று இருந்தால் மறுபடியும் நான் திருநங்கையாக பிறக்க தான் எனக்கு ஆசை. அதில் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ளே போய் நான் என்ட்ரி ஆகணும்னு கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்குது. இப்போ நிறைய பேர் எல்லா பக்கமும் எங்கள் திருநங்கைகளையும் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ பெரிய அளவில் எங்கேயும் அதிகமாக இல்லை. கூடிய சீக்கிரம் நடக்கும், நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் வாங்க, கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேசலாம். உங்களுக்கு தேவையான கேள்விகளை மட்டும் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ப பதில் சொல்கிறேன். கேலி கிண்டலுக்காக இல்லை, இது ஒரு இதாக இதாக தான் நான் கேட்குறேன், சீரியஸாக கேட்குறேன். நீங்கள் இது பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.